Height ஆகிறதுக்கான மெடிசின்ஸ் வந்து நம்ம பல பேஷண்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதன் மூலம் நிறைய பேர் ஹைட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து அது எப்படிங்க மெடிசின் வந்து வேலை செய்யும், ஹைட்டு வந்து உண்மையிலே ஜெனட்டிக் தானே, அது எப்படி வேலை செய்யும், இந்த மாதிரி பல கேள்விகளும் வித்தியாசமான கொஸ்டின்ஸும் வந்து நம்மகிட்ட வைப்பாங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் நிறைய வீடியோஸ் தனியாக போட்டிருக்கேன். பட் இருந்தாலுமே ChatGPT கிட்ட இதை பற்றி கேட்டு அது என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். Growth plate வந்து எந்த ஏஜ்ல இருந்து எந்த ஏஜுக்குள்ளாடி ஓப்பனில் இருக்கும், மேக்சிமம் எந்த ஏஜ் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் உயரம் வைப்பதற்கு?
விளக்கமாக சொன்னா, அதிகபட்சத்தில் growth plate சுமார் இருபது வயது வரை தான் திறந்திருந்திருக்கலாம். சில பேர் முப்பது வயது சமயத்துக்கும் growth plates திறந்திருந்திருக்கலாம். இது மிகவும் அபூர்வமானதா, ஆனாலும் சிலவர்களுக்கு அப்படி சந்திக்கலாம்.
ம். அந்த growth plate ஓப்பனில் இருக்கிற காலகட்டங்களில் ஹோமியோபதிக் மருந்து எடுத்தால் அதனால் வந்து மருந்து உயரம் வைப்பதற்கு பலன் தருமா?
ஆமாம், அந்த growth plate திறந்திருக்கிற காலகட்டத்துல homeopathy மருந்து எடுத்தா அது உயரம் வளர்வதற்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கலாம். குறிப்பாக அந்த வேளையில் வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவையும் அந்த மருந்துகள் உதவி அளிக்கலாம்.
ஆர்மி, நேவி, போலீஸ் செலெக்ஷனுக்கெல்லாம் போகிறவங்க இந்த ஹோமியோபதிக் மெடிசின்ஸை வந்து யூஸ் பண்ணி ஹைட் ஆகியிருக்காங்க. அதை பற்றி உன்னோட கருத்து என்ன?
அப்படி ஆர்மி, நேவி, போலீஸ் போன்ற தேர்வுகளுக்காக உயரத்தை அதிகரிக்க homeopathy மருந்துகளை பயன்படுத்தி பலர் நல்ல பலன் அடைந்திருக்காங்க என்பது கேள்விப்பட்டிருக்கேன். ஏனென்றால் அந்த growth phase இருக்கும்போது தக்க மருந்துகளால் height அதிகரிப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கும்.
ஒரு சிலர் வந்து க்ரோத்துன்றது ஜெனட்டிக், அது மருந்து வந்து பலனே தராது growth plate ஓப்பனில் இருந்தாலுமே அப்படின்னு சொல்லுவார்களே, அதற்கு உன் பதில் என்ன?
இதுக்கு ஒரு பதில் என்னவென்றா, வளர்ச்சி என்பது ஜெனட்டிக்காகவே நிர்ணயிக்கப்பட்டது என்பதில் ஒரு உண்மை இருக்கு. அதாவது பெற்றோரின் உயரம், குடும்ப வரலாறு போன்றவை ஒரு முக்கிய பங்காடுகின்றது. ஆனால் அதே சமயத்துல growth plate திறந்திருக்கிற காலகட்டத்துல சரியான மருத்துவ உதவியும், சத்தான உணவு, போதுமான உறக்கம் மற்றும் சில homeopathy மருந்துகள் மாதிரி சரியான ஆதரவு இருந்தா கூடுதல் உயர் வளர்ச்சி கிடைக்கலாம்.
எக்ஸ்ரே மூலம் growth plate ஓப்பனில் இருக்குன்றது தெரிகிறது பெஸ்ட்டாக, எம்ஆர்ஐ மூலம் தெரிகிறது பெஸ்ட்டாக? எது வந்து துல்லியமாக growth plate ஓப்பனில் இருக்கா இல்லையான்றதா தெரியும்?
ஒருவேளை எல்லாமே மிக துல்லியமாக எந்த ஒரு சிறிய விவரத்தையும் தவறாம பார்த்தறியணும்னா எம்ஆர்ஐ தான் நல்ல தேர்வு. அதனால எம்ஆர்ஐ சிறப்பாக இருக்கும்.
என்னென்ன மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்கு உயரம் வைப்பதற்காக?
ஹோமியோபதியில உயரம் அதிகரிக்க உதவலாம் என்று சொல்லப்படக்கூடிய சில மருந்துகள் இருக்கின்றன. Silicea, Calcarea phos, pituitary gland three X, Baryta carb, Symphytum மாதிரியான மருந்துகளும் உயரம் அதிகரிக்க உதவலாங்கிறதா பயன்படுத்திக்கிறாங்க. இவை எல்லாமே ஹோமியோபதியில் growth related ரெமடிஸாகவே பேசப்படுகிறது. இவற்றை ஒரு அனுபவமுள்ள homeopathy மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்தா நிச்சயமாக சீராக இருக்கும்.
வழிகாட்டுறதுக்கு நான் ரெடி. ஸோ உங்களுக்கு ஹைட் சம்மந்தமான சந்தேகங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தரேன். மற்றும் ஒரு பயனுள்ள தகவல் மூலம் உங்களை சந்திக்கிறேன். Then bye from doctor Christant Leo.